Let's welcome Robo Shankar and Aravind.
அனைவருக்கும் வணக்கம்.
முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும்.
ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் ஒரு காலேஜ் காம்படிஷனுக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களோட நிகழ்ச்சியை பார்த்து அப்போவே எங்களுக்கு முதல் பரிசை தந்த கேலக்ஸி நிறுவனத்தின் தலைவர் திரு Ramesh Prabbha சார் தான். சரி, இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி பண்ணலாம்?
என்ன ஸ்பெஷலான நிகழ்ச்சி?
சிவாஜி திரைப்படம் பார்த்தியா?
என்ன பாத்தியான்னு என்ன கேள்வி? இது என்ன கேள்வி?
பார்த்துருப்ப.
ஆமா.
அதில் உனக்கு பிடிச்ச பாட்டு என்ன?
தலைவர் சூப்பரா ஆடுவார்ல, பல்லே லக்கா பல்லே லக்கா.
அதில் வந்து ரஜினி சாரும் நயன்தாராவும் ஆடி இருப்பாங்க.
ஆமா.
நம்ம கொஞ்சம் வித்தியாசமா இந்த மேடையில் மற்ற நடிகர்கள் நடிகைகள் ஆடி இருந்தா அப்படி இருக்கும்.
ஒவ்வொரு நடிகர்களா சொல்லுங்க.
முதல்ல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியும் பல்லேலக்கா பாடலுக்கு ஆடி இருந்தால் எப்படி இருக்கும்?
எப்படி?
காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு கம்மக்கார கரிசக்காடு செம்மண் அள்ளி தெளிக்கும் ரோடு. சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுபடு படுவென போத்திய புல்வெளி தொட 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 உடைகிற பனித்துளி சுட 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 சுடக்கிற இட்டிலி தட தட தடவென அதிர்கிற ரயில் அடி கட கட கடவென கடக்கிற காவிரி விறு விறு விறுவென மடிக்கிற வெற்றிலை முறு முறு முருவென முறுக்கிய மீசைகள் மனதில் இருக்குது மெய் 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 மெய்.
ரொம்ப பிரமாதமாக இருந்தது. சரி, இந்த காம்பினேஷன் ஓகே. அடுத்தது என்ன?
அடுத்தது செவாலியே சிவாஜி கணேசனும் சரோஜா தேவியும் சிவாஜி படத்தில் உள்ள அதே பல்லேலக்கா பாடலுக்கு ஆடி இருந்தால் எப்படி இருக்கும்?
காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு கம்மக்கர கரிசக்காடு செம்மண் அள்ளி தெளிக்கும் ரோடு. சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுபடு படுவென போத்திய புல்வெளி தொட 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 உடைகிற பனித்துளி சுட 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 கிடக்கிற இட்டிலி தட தட தடவென அதிர்கிற ரயிலடி கட கட கடவென கடக்கிற காவிரி விறு விறு விறுவென மடிக்கிற வெற்றிலை முறு முறு முறுவென முறுக்கிய மீசைகள் மனதில் இருக்குது மெய் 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 மெய்.
டஃப்பான ஒரு சமாச்சாரம் ஒன்று சொல்ல போகிறேன், உங்களால் ஆடவே முடியாது.
சொல்லுங்க சார்.
அவர் பாக்யராஜ் சார் மாதிரியும் சோபனா மாதிரி ஆட முடியுமா?
அவரே சொல்லிட்டாரு. இந்த பாட்டுக்கு பாக்யராஜ் சாரும் சோபனாவும் ஆடி இருந்தா எப்படி இருக்கும்?
காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு கம்மக்கர கரிசக்காடு செம்மண் அள்ளி தெளிக்கும் ரோடு. சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுபடு படுவென போத்திய புல்வெளி தொட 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 உடைகிற பனித்துளி சுட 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 கிடக்கிற இட்டிலி தட தட தடவென அதிர்கிற ரயிலடி கட கட கடவென கடக்கிற காவிரி விறு விறு விறுவென மடிக்கிற வெற்றிலை முறு முறு முறுவென முறுக்கிய மீசைகள் மனதில் இருக்குது மெய் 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 மெய்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து ஸ்கூல் காலத்தில் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஞாபகம்லாம் வந்துச்சு. ஏன்னா பாக்யராஜ் சார் ஏகதேசம் அந்த மாதிரி தான் டான்ஸ் ஆடுவார். நான் அதே மாதிரி நான் அவரை நினச்சி உங்களை பார்த்தேன். சரி, எங்கள் ஊருக்கார் ஒருத்தர் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒருத்தர் எங்கள் ஊருக்காரர் இருக்கார், அது யாருன்னு சொல்லட்டுமா?
யாரு?
Goundamani மாதிரி பண்ணி காட்டுங்க.
Goundamani யும் சில்க் சுமிதாவும் ஆடி இருந்தா எப்படி இருக்கும்?
சரி, பார்க்கலாம்.
காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு கம்மக்கார கரிசக்காடு செம்மண்ணள்ளி தெளிக்கும் ரோடு. சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுபடு படுவென போத்திய புல்வெளி தொட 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 உடைகிற பனி துளி சுட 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 கிடக்கிற இட்டிலி தட தட தடவென அதிர்கிற ரயில் அடி கட கட கடவென கடக்கிற காவிரி விறு விறு விறுவென மடிக்கிற வெற்றிலை முறு முறு முருவென முறுக்கிய மீசைகள் மன.
நன்றி. இப்போ நீங்களும் நம்ம அண்ணன் வடிவேல் சாரும் இந்த பாட்டுக்கு ஆடி இருந்தா எப்படி இருக்கும்?
சரி சரி, ஓகே.
காவிரி யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓ தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு கம்மக்கார கரிசக்காடு செம்மண்ணள்ளி தெளிக்கும் ரோடு. சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுபடு படுவென போத்திய புல்வெளி தொட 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 உடைகிற பனி துளி சுட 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 சுட.